இன்று பிக் பாஸோட இருபத்தி ஒன்பதாவது எபிசோடு வந்து நடந்து முடிஞ்சுது. இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படி என்பதை நம்ம பார்க்கலாம். பட்டும் திருந்தாத சில ஜென்மங்கள்னு சொல்லுவாங்க. அதில் முக்கியமான ஜென்மம் யாருன்னா ஜூலி தான். கேமரா போய் சொல்லுது, கமல் சார் போய் சொல்கிறாரு, அஞ்சு செகண்ட் முன்னாடி போட்டு காட்ட சொல்லுங்கள், ஓவியா தப்புன்னு தெரியும், நான் நல்லவன் தெரியும்னு அவள் ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா அவளுக்கு தெரியும் யாரும் வந்து அவள் சொன்னால் அந்த அஞ்சு செகண்டை வந்து போட்டு காட்ட போகிறதில்லன்னு அவளுக்கு தெரியும். அதனால் வந்து அவள் வந்து இதை வந்து கையில் எடுத்துக்கிட்டு ட்ராமா பண்ண ஆரம்பிச்சிட்டா. அவள் சொல்கிறத யாருமே நம்பலை. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி காயத்ரி வந்து ஜூலிக்கிட்ட வந்து அட்வைஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம இங்கே ஜெயிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, வெளியில் போகும்போது வந்து கௌரவத்தோடு வெளியில் போகணும், இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளை வந்து கேமரா பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க பாருங்கள். இன்றைய எபிசோடில் இதை விட ஒரு ஹைலைட்டான விஷயத்த நம்மளால் வந்து பார்க்கவே முடியாது. அப்படி வந்து அட்வைஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க காயத்ரி. அதுக்கப்புறம் இன்றைய எபிசோடில் எலிமினேஷன் இருக்காது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அப்படி தான் அவங்க பிரம்மா வீடியோவிலும் காட்டியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நமிதாவை வந்து பிக் பாஸ் வீட்டிலேருந்து எலிமினேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நமிதா வீட்டை விட்டு வெளியேறும்போது சினேகன், காயத்ரி, ஜூலி, ரைசா போன்றவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதாங்க. எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது. கஞ்சா கருப்பு நமிதா போகும்போது இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி அழுதாங்க. ஆனால் பரணி வீட்டை விட்டு போகும்போது போயிட்டு வான்னு சொல்கிறதுக்கு ஓவியாவை தவிர அங்கே யாருமே இல்லை. ஒருவேளை இந்த வாரம் நமிதாவுக்கு பற்றி நம்ம ஓவியா வந்து வெளியேறி இருந்தாங்கன்னா இவங்க இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியிருப்பாங்களான்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக இவங்கெல்லாம் யாருமே வந்து ஃபீல் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. அதுக்கப்புறம் நமிதா பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளில வந்து கமல் சார்கிட்ட வராங்க. அப்போ பரணியை பற்றி நமிதா பேசுகிறாங்க. பரணியை பற்றி நமிதா பேசும்போது பரணி ஒரு பொம்பளை பொறிக்கின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஓவியா வந்து மைண்ட் கேம் ஆடுறா அப்படின்ற மாதிரியெல்லாம் ஓவியா பற்றியும் குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதே நேரத்தில் காயத்ரி நல்லவங்கன்ற மாதிரியும் நமிதா வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்ம நமிதா கிட்டேருந்து வேறு என்ன எதிர்பார்க்க முடியும், இதை தானே எதிர்பார்க்க முடியும். அவங்களும் அதான் சொன்னாங்க. நமிதாக்கெல்லாம் நல்லவங்கெல்லாம் கெட்டவங்களாக தான் தெரியும், கெட்டவங்கெல்லாம் வந்து நல்லவங்களாக தான் தெரியும். அதுதான் வந்து அவங்களோட குணம். அதனால் அவங்க வந்து அப்படியே வந்து வெளிக்காட்டினாங்க. இன்றைக்கி மிகப்பெரிய காமெடி ஒன்று நான் வந்து பார்த்தேன் பிக் பாஸ் எபிசோடில். அது என்னன்னா, நமிதா வந்து எல்லாருக்குமே வந்து பட்டம் கொடுத்தாங்க. அதில் ஓவியாவுக்கு வந்து பச்சுவந்தின்னு பட்டம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே அவங்க வந்து பெரிய மனுஷின்னு பட்டம் கொடுத்தாங்க பாருங்கள். அதுதான் இன்றைக்கி நான் பார்த்த காமெடியிலே மிகப்பெரிய காமெடியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நமிதா ஒரு வழியாக கமல் சாரும் வந்து பேசி அனுப்பி விட்டுட்டாரு. அடுத்த வாரம் வந்து பிக் பாஸ் வீட்டிலேருந்து யாரும் வந்து வெளியேற மாட்டாங்க, அடுத்த வாரம் வந்து எலிமினேஷன் கிடையாது அப்படின்னு வந்து கமல் சார் சொல்லிட்டாரு. இது வரைக்கும் ஓட்டு போட்டவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த வாரம் நம்மளை யாரையும் ஓட்டு போடவும் வேணான்னு சொல்லிட்டாரு.
எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்குது, ஜூலி வந்து இன்னும் ஒரு வாரம் பிக் பாஸ் வீட்டில் இருக்கணுமா அப்படின்ற மாதிரி தோணுது. பரவாயில்ல, ஒரு வாரம் தானே ஜூலி இருந்துட்டு போட்டோம். அப்புறம் நாளை எபிசோடோட ப்ரோமோ வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவிலும் பார்த்தீங்கன்னா ஜூலி வந்து மீண்டும் வந்து ட்ராமாவை ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சு நிமிஷம் முன்னாடியே போட்டுக்காருன்னா ஓவியா தப்புன்னு தெரியும், நான் கரெக்டுன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராமாவை ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து எப்படியும் நம்ம ஓவியாவுக்கு தெரிஞ்சிச்சு போல். பாத்ரூமில் இருந்த ஜூலி கிட்ட போயிட்டு, என்னை நீ மீண்டும் மீண்டும் தப்பு தப்புன்னு சொல்லிட்டு வராத, பொய்க்கு மேலே பொய் சொன்னீன்னா வெளியில் போனீன்னா உன்னை காரி துப்புவாங்கன்னு ஜூலி மூஞ்சியில் துப்பாத குறையாக வந்து ஓவியா சொன்னாங்க. இதுதான் ஓவியாவோட கெத்து. அந்த கெத்து தான் வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருக்கு. நாளைய எபிசோட்லேயும் கண்டிப்பாக ஜூலியோட ட்ராமா அதிகமாக அரங்கேறணும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.